ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய உலகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உறவு, அதாவது அம்மா பிள்ளைங்க உறவாக இருக்கலாம், இல்லைன்னா கணவன் மனைவி உறவாக இருக்கலாம், இல்லைன்னா குடும்பத்தார்கள் அண்ணன் தங்கை அக்கா தம்பி இப்படிப்பட்ட உறவுகளாக இருக்கலாம். எந்த உறவாக இருந்தாலும் ஒருவேளை லவ்வராக இருக்கலாம். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு பேசாமல் சில டைம் வந்து ஒதுங்கி போவாங்க. இப்படி பேசாமல் இருக்கிறவங்கக்கிட்ட இப்படி நடந்து பாருங்கள், கண்டிப்பாக அவங்க வந்து பேசுவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாழ்க்கையில் ஒரு வெற்றி வந்து நம்மளுடைய பல தோல்விகளை மறக்க செய்யும். அதே போல் ஒரு தோல்வி வந்து பல வெற்றியை அடையவும் செய்யும். எப்படின்னு பார்க்குறீங்களா? ஒன்றில் நீங்கள் தோத்துட்டிங்கன்னா, எந்த ஒரு முயற்சியும் இல்லாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி அடைய முடியாதுங்க. அதனால் நீங்கள் ஒன்றுக்குள்ள ஒன்றில் தோத்துட்டிங்கன்னா பழையபடியும் நீங்கள் நல்லா முயற்சி பண்ணும்போது பல வெற்றிகள் உங்கள் வாழ்க்கையை தேடி வரும். அதே போல் ஒரு நல்ல உறவு, உண்மையாக உங்கள்கிட்ட அன்பாக இருக்கிற உறவை துரத்தி அடிக்கக்கூடாதுங்க. அதே போல் அதே உறவு நம்மளை துரத்தி அடிக்கும்படி நம்ம நடக்கவும் கூடாது. ஏன்னா நல்ல உறவுங்கிறது இறைவன் இந்த உலகத்தில் நமக்கு கட வச்சிருந்த வரம் அப்படின்னே சொல்லுவேன். சிலவங்களை பார்த்தீங்கன்னா உண்மையாக நேசிச்சுட்டு ஒரு உறவு ரொம்ப அன்பாக இருந்துன்னா அவங்க அன்பை புரியாமல் அலட்சியப்படுத்துவாங்க. இவங்க தானே அப்படின்னு சொல்லி என்னெல்லாமோ பேசுவாங்க. ஆனால் அந்த உறவு சில டைம் என்ன ஆகும் அப்படின்னா மனசு காயப்பட்டு அவங்களாவே விலகி போவாங்க. அதுதான் சொல்லியிருக்கு, நல்ல உறவை துரத்தி அடிச்சிடாதீங்க. நல்ல உறவு உங்களை நாடி வந்துன்னா அவங்கக்கிட்ட உண்மையாக அன்பு வச்சு பாருங்கள். ரொம்ப உலகத்தில் உங்களை விட நல்லா சந்தோஷமான மனிதன் யாருமே இருக்க முடியாது. ஒரு ஆசைக்காக பொய்யா வாழ்கிறத விட பாசத்துக்காக உண்மையாக வாழ்ந்து பாருங்க. உங்கள் மனசில் வலி குறையும், துரோகங்கள் குறையும், நிம்மதி பெருகும். கொஞ்சம் நீங்கள் இதே மாதிரி வாழ்ந்து பாருங்களா. ஆசைக்காக பொய்யா வாழ்ந்தால் உள்ளுக்குள்ளே மனசாட்சி உங்களை உறுத்திக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு பாரம் உங்களை அழுத்திக்கிட்டே இருக்கும், நீ உண்மையாக இல்லை அப்படின்னு சொல்லி. அதே இது பாசத்துக்காக நீங்கள் உண்மையாக வாழ்ந்து பாருங்கள், ஒரு வித சந்தோஷம் உங்கள் மனசுக்குள்ளே வரும். அது நீங்கள் உண்மையாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி. அதனால் ஆசைக்காக யாருக்கிட்டேயும் பொய்யா நீங்கள் வாழணும்னு தேவையில்லைங்க. எது வந்தாலும் நீங்கள் நீங்களாகவே இருங்களேன். பிடிக்கவங்களுக்கு பிடிக்கட்டு, பிடிக்காதவங்க போட்டு.
சிலவங்களை பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எப்போவுமே பயந்து பயந்து வாழ்வாங்க. அது நடந்துடுமோ, இது நடந்துடுமோ, ஏதாவது ஆகிருமோ அப்படின்லாம் சொல்லி பயருவாங்க. அப்படி பயந்து வாழக்கூடாதுங்க. எது நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு துணிச்சலோடு நீங்கள் வாழ்ந்து பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் ஆட்டோமேட்டிக்காகவே வெற்றியும் கிடைக்கும், துணிச்சலும் தேடி வரும். ஏன்னா சிலவங்க வந்து பேசாமல் போனாங்கன்னா, ஐயோ இவங்க நம்மளை விட்டுட்டு பேசாமல் போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி பயந்து போய் அது நடந்துருமோ, இவங்க நம்மளை விட்டு பிரிஞ்சு போவாங்களோ, இல்லைன்னா நம்மளை வெறுத்துட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி பயந்து பயந்து இருப்பாங்க. அப்படி இல்லாமல் எது நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பயம் இல்லாமல் வாழ்ந்தோன்னா நம்மளுக்கு வாழ்க்கையில் ஒரு துணிச்சல் தன்னாலே வரும். யாராவது ஒருத்தங்க உங்கள் கண் முன்னே ரொம்ப துன்பத்தோட வேதனையோடு இருக்காங்க அப்படின்னா நீங்கள் உடனே போய் பாருங்கங்க. ஆனால் செல்வத்தில் இருப்பாங்க பாருங்க, அவங்கள மட்டும் உடனே மட்டும் போய் பார்த்துறாதீங்க. அவங்க கூப்பிட்டா மட்டும்தான் போய் பாருங்க. இன்றைக்கி பேசாமல் ஒருத்தங்க உங்கள்கிட்ட இருந்து போயிருக்காங்க, விலகி போயிருக்காங்க, அதுவும் மிந்தி பேசின நபர் இப்போ உங்கள்கிட்ட பேச விருப்பம் இல்லாமல் விலகி போயிருக்காங்கன்னா, அவங்க ஒருவேளை நீங்கள் பண வசதியில் முந்தைய விட குறைஞ்சி போயிருக்கலாம், அவங்க உங்களை விட உயர்ந்த நிலைமைக்கு வந்திருக்கலாம், அதனால் உங்களை விட்டு பேசாமல் போயிருக்கலாம். இப்படி ஒருத்தங்க பேசாமல் போயிருக்காங்க, பணம் அவங்ககிட்ட அதிகரிச்சிட்டு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக உங்கள்கிட்ட பேசாமல் போயிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிய வந்ததுன்னா தயவு செய்து நீங்கள் போய் பார்க்காதீங்க, போய் கெஞ்சாதீங்க. ஏன்னா நீங்கள் கெஞ்சினீங்கன்னா அங்கே உங்கள் தன்மானம் இழக்குங்க, தன்மானம் இழந்து போகுங்க. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. ஒருத்தங்க உங்ககிட்ட மரியாதை குறைவாக நடக்கிறாங்கன்னா நீங்கள் தாங்க அவங்களுக்கு பழக்கி கொடுத்துருக்கீங்க எப்படி நடக்கணும்னு. ஏன்னா நீங்கள் அவங்களுக்கு நிறைய மரியாதை கொடுத்துருப்பீங்க, அதனால தான் அவங்க உங்களுக்கு மரியாதை தரலை. ஒருத்தங்க நம்மக்கிட்ட நடக்கிற விதத்தை நம்ம தாங்க பழக்கி கொடுக்குறோம். சிலவங்களை பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஏளனமாக பேசுவாங்க, நடத்துவாங்க. அதே இது கொஞ்சம் கடினமாக இருக்கவங்கள பார்த்தீங்கன்னா அந்த ஏளனம் கம்மியாக போயிடும். மற்றவங்ககிட்டலாம் ஏளனமாக பேசுகிறது பழகிறது. அப்போது இவங்கக்கிட்ட பேசினா எதுவுமே பண்ண மாட்டாங்க, எதுவுமே சொல்ல மாட்டாங்க, கேட்டுட்டு போவாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக சில உறவுகள் வந்து சில உறவுகளை மதிக்கிறது இல்லை. ஒருத்தங்க நம்மக்கிட்ட பேச, நம்மளை ஏளனமாக பேசுகிறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். இவங்கக்கிட்ட பேசுனா இவங்க நம்மளை பழையபடியும் ஏதாவது மனக்காயப்படும்படி பேசுவாங்க அப்படின்னு சொல்லி. அதுக்காக எல்லாத்தையும் நான் மனக்காயப்படுத்தணும் அப்படின்னு சொல்ல மாட்டேங்க. தேவையே இல்லாமல் உங்களை நிசாரமாக ஏளனமாக பேசுகிறவங்க கொஞ்சம் பேசுகிறவங்க கிட்ட கொஞ்சம் கவனமாகவே இருங்க அப்படின்னே சொல்லுவேன். சிலவங்களை பார்த்தீங்கன்னா நேற்று இப்படி நடந்துட்டே அப்படின்னு சொல்லி கவலையிலே இருப்பாங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுமோ அப்படின்னு சொல்லி அதையும் நினச்சி பயப்படுவாங்க. இப்படி நேற்று நடந்ததையும் நாளைக்கு நடக்க போகிறதையும் யோசித்து யோசித்து இருந்தோன்னா இன்றைக்கி வாழ்க்கையை சந்தோஷமாக வாழவே முடியாது.
பேசாமல் போன உறவுகள்கிட்ட போய் பணத்தை கொடுத்து பாருங்க, உங்களை தலை மேலே தூக்கி வச்சு போற்றா போற்றுவாங்க. அதே இது கொடுத்த பணத்தை திருப்பி கேட்டு பாருங்க, உங்களை தூ தூற்றுவாங்க. உங்களை ஐயோ இவங்க வந்து பணத்தை வந்து கேட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லி உங்களை வெறுப்பாங்க. இது உண்மை. சிந்திக்காத வாழ்க்கை வந்து என்றைக்குமே சிகரத்தை தொடுறது இல்லைங்க. ஆனால் சிந்திச்சு வாழ்க்கை நடத்துறது என்றைக்குமே தோற்று போகிறதா சரித்திரம் இல்லை. ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ரொம்ப சிந்தனை பண்ணுங்க. இது கரெக்டு தானா, இது தப்பு தானா அப்படின்னு சொல்லி அந்த முடிவை எடுத்த பிறகு ஐயோ நம்ம தவறு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி ஒரு நாளும் யோசிக்காதீங்க. இன்றைய காலகட்டத்தில் எத்தனை பேரோ அவசரமாக ஏதாவது ஒரு முடிவை எடுத்துட்டு அந்த முடிவு தவறான முடிவாக மாறி இருக்கும். அதை வாழ்க்கையில் சிலவங்க பாருங்கள் நிசாரமாக முடிவு எடுப்பாங்க. எடுத்துட்டு வாழ்க்கையை தொலைச்சிட்டு ஐயோ அன்னைக்கு கொஞ்சம் நான் யோசித்திருந்தா இவ்வளோ கஷ்டம் வந்திருக்காதே அப்படின்னு சொல்லி புலம்புவாங்க. அதனால் ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி இது சரிதானா, இது கரெக்டு தானா, இது ஒத்து வருமா அப்படின்னு சொல்லி ஒன்றுக்கு பல முறை நீங்கள் வந்து யோசித்து முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா பேசிகிட்டு இருந்த உறவு இன்றைக்கி பேசாமல் போயிட்டுன்னா ஏதோ ஒரு தேவை உங்களை கொண்டு இருந்திருக்கு. அந்த தேவைக்காக அவங்க ரொம்ப ரொம்ப நல்லா பேசியிருக்காங்க. இன்றைக்கி அந்த தேவை முடிவடைஞ்சிருச்சு. இனி உங்கள் உதவி அவங்களுக்கு தேவையில்லை. அதனால் இனி இவங்ககிட்ட பேசி எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிய வரும்போது ஆட்டோமேட்டிக்காகவே பேசாமல் ஏதாவது ஒரு குறைய சொல்லிட்டு உங்களை விட்டு கடந்து போயிருப்பாங்க. இவங்கள நினச்சி ஐயோ இவங்க எதனால பேசலை அப்படின்னு சொல்லி மட்டும் ஒரு நாளும் கலங்காதீங்கங்க. உங்கள் கண்ணீரை வேஸ்ட்டாக விருதா வீ ஊற்றாதுங்கன்னு சொல்லுவேன். வேண்டான்னு சொல்லி போன உறவு நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி முடிவெடுங்க. அதுக்காக நீங்கள் அழுது புலம்புனா ஏதாவது நடக்குமா? கண்டிப்பாக நடக்காது. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்கள திருப்பி வர வைக்கணும். அதை நம்ம திருப்பி வைக்க என்ன செய்ய அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காதீங்க. அவங்கள பற்றி சிந்தனை முற்றிலுமாக மறங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா தேவையே இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போன உறவை யோசித்து யோசித்து எந்தாவது பிரயோஜனம் உண்டா? கண்டிப்பாக கிடையாது. யோசிக்கும் போது உங்கள் மனசு பாரம்தான் ஏற்படும், கவலை தான் வரும். அதனால அந்த நினைவுகள்லேருந்து வெளியே வாங்க. வந்துட்டு உங்கள் வாழ்க்கையில் முழு கவனத்தை செலுத்துங்க. உங்கள் வாழ்க்கை முன்னேறணும்னா நீங்கள் என்ன பண்ணணும், என்ன வழியில் போனால் நம்ம வாழ்க்கை முன்னேறும் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணணும்னா வாழ்க்கையில் முழு கவனத்தை செலுத்தி முன்னேறதுக்குள்ள வழியை பாருங்கள். அந்த முன்னேற்றம் அவங்க கண் காணும்படியாக இருக்கணும். அதனால் ஐயோ இவங்க போயிட்டாங்கன்னு சொல்லி ஃபீல் பண்ணாமல் உங்கள் வாழ்க்கையில் கவனத்தை செலுத்தி அவங்க கண் காணும்படி வாழ்ந்து காணிங்க உயர்ந்த நிலைமையில். இதை பார்த்து அவங்க ஃபீல் பண்ணணும், ஃபீல் பண்ண வைக்கணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. அவங்க கண்டிப்பாக அதை பார்க்கும்போது ஐயோ இவங்கள்ட்ட பேசாமல் போயிட்டோமே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி திருப்பி வருவாங்க.
அவங்க அவங்க திருப்பி வர்றதுக்கு நீங்கள் வாழணும். அவங்க இல்லாமையும் வாழ முடியும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ப்ரூஃப் பண்ணணும். அது கணவன் மனைவினா கொஞ்சம் அது வந்து கொஞ்சம் யோசிக்கணுங்க. ஒரு உறவில் வந்து நீங்கள் லிங்க் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு குழந்தை இருக்கும். அந்த குழந்தைக்காக கண்டிப்பாக சேர்ந்து வாழணும்னு சொல்வேன். எப்போவுமே பிரிஞ்சு போகணுன்னு மட்டும் யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஏன்னா பிரிஞ்ச குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைங்க தாய் தகப்பன் அன்பை இழந்து எவ்வளவோ கஷ்டப்படுது. அந்த நிலைமைக்கு நீங்கள் காரணமாக இருக்கண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.